ஸ்ரீ திகம்பர காளி சமேத அகஸ்தீஸ்வரர் சித்தர்கள் ஆலயம் இத்திருக்கோவில் சிதம்பரம் பைபாஸ் சாலை அருகில் ஸ்ரீ தண்டேஸ்வர நல்லூர் பவானி நகரில் அமைந்துள்ளது இந்த கோவிலில் பல சித்தர்களின் அருளும் ஆசியும் கிடைக்குமாம் காரணம் அகஸ்திய தேவி அம்மா அகஸ்திய தேவி அம்மா நம்பிக்கையுடன் வரும் பக்தர்களுக்கு நினைத்தது நினைத்தபடி நடக்குமாம் குறிப்பாக அன்னதானம் பற்பல சிறப்புகளை அள்ளித் தருமாம் தன் சிறு வயதிலிருந்து அகஸ்தியர் தாத்தா இவருடன் பேசியுள்ளார் பிறகு இவர் வீட்டுக்கு பல சித்தர்கள் அதிகாலையில் சாப்பிட வருவார்களாம் உரிமையுடன் இவரிடத்தில் சாப்பாடு கேட்பார்களாம் வீட்டிலிருக்கும் அம்மா அப்பா மற்றும் தன் கணவர் யாருக்கு இந்த நேரத்தில் சாப்பாடு செய்றீங்க என்று கேட்டால் இதோ இங்கு வந்திருக்கும் சித்தர்களுக்கு என்று சொல்வார்களாம் அகஸ்திய தேவியம்மா அங்க யாருமில்ல என்ன சொல்ற நீ என்று பெற்றோர் கேட்டவுடன் இங்குதான் இருக்காங்க அவங்க சொல்லும்போது தன் பெண்ணுக்கு ஏதோ ஆகிவிட்டது என்று நினைக்க ஒரு கட்டத்துல நீ சொல்றது உண்மையா அப்படின்னா அகஸ்தியர் தாத்தா எங்களுக்கும் உணர்த்தட்டும் பார்க்கலாம் என்று சொல்ல பல அதிசயம் இவர்கள் குடும்பத்தில் நடந்துள்ளது அதன் பிறகு அகஸ்தியர் நீ சிதம்பரத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்ல அகஸ்திய தேவியம்மா அதே ஊரில் ஸ்ரீ திகம்பர காளி ஆலயம் எழுப்பியுள்ளார் அதுவும் தேவப்பிரசன்னம் மூலம் எப்படி இத்திருக்கோவில் அமைய வேண்டும் என்று பல குறிப்புகளின்படி ஆலயம் அமைந்துள்ளது அதன் பிறகு அகஸ்திய தேவியம்மா இங்கு வரும் மக்களுக்கு அகஸ்திய ஜீவனாடி பிரசன்னம் சொல்ல சொல்ல பல அற்புதங்கள் நடந்துள்ளது குறிப்பாக இந்த ஆன்மா பிறப்பின் நோக்கம் என்ன கர்மவினை அப்படின்னா என்ன இன்னும் நாம் எத்தனை நூற்றாண்டுகளுக்கு பிறகு இந்த மனித பிறவியினை எடுத்திருக்கின்றோம் என்ற பல கேள்விகளுக்கு பதில் உள்ள இடமே ஸ்ரீ திகம்பர காளி சமேத அகஸ்தீஸ்வரர் சித்தர்கள் ஆலயம் அம்மாவாசை பௌர்ணமி பிரதோஷம் நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடக்கும் சூட்சம முறையில் பதினெட்டு சித்தர்களும் இங்கு ஆசி வழங்குகின்றனர் அது மட்டுமில்லாமல் இங்கு வரும் பக்தர்களுக்கு கோவில் கருவறை வரை சென்று சிலையை தொட்டு வணங்க அனுமதியும் உண்டாம் அகஸ்திய தேவியம்மா பிரசன்னம் வழங்கும் விதமே தனி சிறப்பாக இருக்கிறது அந்த ஜீவனாடி நினைத்த நேரத்தில் கிடைக்காது அப்படி ஒரு பக்தருக்கு கிடைக்கும் என்றால் அவருக்கு அகஸ்திய தாத்தாவின் கிடைத்தது அருள் என அங்கு உள்ளவர்கள் கூறுகின்றனர் இந்த கோவில் கட்ட ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்தே நாங்கள் இந்த கோவிலுக்கு ரெகுலராக வந்துட்ருக்கோம் கும்பாபிஷேகம் ஆனது எல்லா ஃபங்க்ஷனுக்குமே எங்களை கண்டிப்பாக வந்து நாங்கள் இல்லாமல் இருக்கவே மாட்டோம் இந்த இடத்துல அதுவும் ஒரு ஒரு குத்து விளக்கு பூஜைக்குமே நாங்கள் கண் இருப்போம் அது மாதிரி நாங்கள் நிறைய வேண்டனது எல்லாமே எங்களுக்கு ஒன்று ஒன்றா நடந்துகிட்டு தான் இருக்குது லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வீடு கட்டினோம் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருந்தோம் அது வந்து இப்போ ப்ராசஸிங்கில் இருக்குது இன்னும் ஃபினிஷ் ஆகலை பள்ளியே சொல்லிட்டாங்க ஃபினிஷ் பண்ண உடனே இந்த கோவிலுக்கு இன்னும் வந்து எங்களோட வேண்டுதல் வந்து அம்மா நிறைவேற்றிட்டு தான் இருக்காங்க அது மாதிரி எங்கள் அம்மா சொல்கிற கருத்துலாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க வந்து தெரியாதது எல்லாமே நிறைய எங்களுக்கு எப்படி சாமி மேலே ஒரு பக்தியே இல்லாமல் இருந்தது எல்லாமே வந்து அவங்க சொல்ல சொல்லும்போது இன்னும் வந்து இந்த கோவிலுக்கு நாங்கள் வரணும் கேட்கணும் அப்படின்ற எண்ணத்தை தான் எங்களுக்கு மேலும் மேலும் அதிகரிச்சதே தவிர மற்றபடி நாங்கள் சும்மா டைம் பாஸ்க்கு அப்படிலாம் வந்துட்டு போகிறது கிடையாது விஜயலட்சுமி கோயில் கட்டினா தொடங்கினதுலேருந்தே நாங்கள் இருக்கிறோம் கோயிலில் அப்பப்போ வருவோம் டெய்லி வருவோம் சமைப்போம் எல்லாம் அரிஞ்சு கொடுப்போம் பெருக்குவோம் பூ கட்டுவோம் பூக்களை பிரித்து மாலையாக தொடுத்து கொடுப்போம் அதை சாமிக்கு போடுவாங்க அதுவே நம்ம கையால் அதை கட்டி கொடுத்து அவங்க போடுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்புறம் அம்மாசா பௌர்ணமி தினந்தோறும் நாங்கள் வருவோம் நான் அம்மாச பௌர்ணமின்னு இல்லை தினந்தோறமே கோயிலில் வந்து வேலை செய்து கொள்றது எல்லாமே நாங்க எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது நாங்க நல்லா செய்வோம் இன்னமும் சிவபுராணம் பாடுவோம் சிவபுராணம் பாடுவோம் கந்த கந்த கந்தகுரு கவசம் எல்லாமே பாடுவோம் கோயில் கட்டுறதுலேருந்தே பேஸ் மட்டம் போட்டதுலேருந்தே இருக்கிறோம் நாங்கள் இங்கே வந்து என்னென்ன நிகழ்வுகள் நிகழ்வுகள் நல்ல ஒரு முப்பது முப்பது ரெண்டு வருஷமாக இருந்தது வீடு வீடு மற்ற வீடு அது வந்து கொஞ்சம் பழுதடைஞ்ச மாதிரி இருந்தது அது ஒரு ஆறு மாதம் இங்கே வந்து ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்தில் அந்த வீடெல்லாம் நல்லா புதுப்பிச்சு நல்ல மாதிரியாக இருந்தது அப்புறம் அவன் ஒரே பையன்தான் அவன் வேலை பார்க்குறான் குடும்பத்தோட கொஞ்சம் ரொம்ப தூரம் போயிருந்தான் நிறைய கடன் பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருக்கும் நான் அப்பப்போ இதெல்லாம் வேண்டிப்பேன் அது வந்து நல்லா நலமாக தெரிஞ்சு பையன் குடும்பத்தோடு இங்கே வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவங்க வந்து மக்களுக்கு பண்ற விஷயங்கள்லாம் எப்படி அவங்க அன்னதானம்லாம் ரொம்ப சிறப்பாக செய்வாங்க நல்லா வயிறார சாப்பாடு ஒவ்வொருத்தருக்கும் கொடுப்பாங்க எல்லாம் சந்தோஷமாக சாப்பிடுவோம் அவங்க நல்லா இருக்கு அதுவும் நாங்கள் பார்த்துருக்குறோம் அதுபடி நடக்குது அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நல்லாவே நடந்துருக்குது ஆனா இங்க நடக்கிறது வேணும்னு சொன்னாங்க அம்மா அதனாலதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் இங்க ருத்ராட்சம் வந்து போட்டது அதனால இது அந்த கழுத்துல அடிக்கடி ஒரு கட்டி பேரை வருன்னு சொன்னாங்க அதனாலதான் அம்மா வந்து இந்த ருத்ராட்சத்தை கட்டி கூடான்னு சொன்னாங்க அதனாலதான் கட்டிக்கிட்டேன் அதுல கொஞ்ச நாள்ல சரியாயிருச்சு அதனாலதான் இந்த கோயிலுக்கு அடிக்கடி வந்து இது இப்போ நான் கீழே உழுந்தா கூட இங்க வந்து அழுதா கூட இது டப்புடே சரியாயிடு எனக்கே தெரியாது பேரு சுபா நான் இங்கே சிவஜோதி நகர் லாஸ்டில் தான் இருக்கேன் நாங்கள் ஒரு ரெண்டு வருஷமாகவே கோயிலுக்கு வந்துட்டுருக்கோம் கும்பாபிஷேகம் ஆரம்பித்ததுலேருந்தே நாங்கள் ரெகுலராக வந்துட்ருக்கோம் மாதம் மாதம் பார்த்திங்கன்னா இங்கே அம்மாவாசை யாகம் வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும் அது எல்லா அமாவாசை பௌர்ணமி ரெண்டுத்துக்குமே தவறாமல் வந்துடுவோம் என்னைக்காச்சும் முடியல சரி இன்னைக்கு இருக்கலாம் வீட்டில் அப்படின்னு நினச்சா கூட நம்மளால் வீட்டில் இருக்க முடியாது எப்படியாச்சும் வந்த வர வச்சுருவாங்க அதுதான் அம்மாவோட சக்தி எப்போல்லாம் வந்து நாங்கள் டிப்ரெஷனாக இருக்கும்போது கோயிலுக்கு வந்தோம்னா நம்மளே அறியாமல் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிற மாதிரி இருக்கும் அடுத்த நாள்லேருந்து ரொம்ப ஏதோ நமக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி நல்ல எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவோம் ஸோ எப்போ மனசில் எந்த கஷ்டம் இருந்தாலும் கோயிலுக்கு வந்துட்டு போனால் அடுத்த செகண்ட் அது வந்து அந்த கஷ்டம் இல்லாத மாதிரி நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் மனசில் எது வேண்டிக்கிட்டாலும் வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு எப்போ பௌர்ணமி பூஜைக்கு வந்தாலும் ரொம்ப ச மன நிறைவோடு தான் போவோம் அப்புறம் இந்த கோயிலில் வந்து டெய்லி அன்னதானம் பண்றாங்க எல்லாருக்குமே அது எனக்கு தெரிஞ்சு இங்க சிதம்பரத்தில் இந்த அளவுக்கு அம்மா ஐயா மாதிரி யாரும் அன்னதானம் கொடுத்ததே கிடையாது இந்த கோயிலுக்கு யார் வந்தாலும் மன நிறைவோடு யாரும் பசி பட்னி இல்லாம தான் எல்லாருமே போவாங்க நாங்க வந்து அம்மாவாசை பௌர்ணமி பௌர்ணமிக்கு மட்டும் வருவோம் அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நீங்களும் எல்லாரும் வரணும் அம்மாவோட ஆசையை பெற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் நன்றி நான் இந்த கோயிலுக்கு வந்ததுலேருந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து பேங்க கோயிலம்மா எனக்கு ருத்ராஜ கட்டி விட்டாங்க திருவாசகம் பா பாட்டு நிறைய கற்றுக் கொடுத்தாங்க கத்து கொடுத்தோடனே நாங்க பார்க்காமலே பாடுவோம் இந்த கோயிலுக்கு நாங்க வேண்டதெல்லாம் நடக்குது அங்கே வேண்டி பார்த்தோம் நடந்துச்சு நல்லபடியா

இல்லை திருமணம் சம்பந்த சம்பந்தமாவோ என்ன வேணாலும் நடக்கும் எங்களுக்கும் நடந்திருக்கு மாமா கல்யாணம் திருமணம் நடக்கணும்னு இங்க தான் மாமா கூட்டிகிட்டு வந்து அர்ச்சனை பண்ணோம் உடனே அடுத்த மறு வருஷமே திருமணம் வந்து நிச்சயமாச்சு கல்யாணமும் வெற்றிகரமா முடிஞ்சிருச்சு சந்தோஷமா அதே மாதிரி படிப்புன்னு படிப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா படி படிப்பு சம்பந்தமா வேணாலோ இல்லை இந்த கோயிலுக்கு வந்து போறது மூலமாவும் ரொம்ப அமைதியா இருக்கு அதுவும் இந்த கோயில் ஐயெல்லாம் ரொம்ப நல்லா படிப்பும் சொல்லி கொடுத்தாங்க படிப்பு திருவாசகம் எல்லாம் எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க அதே மாதிரி இன்னும் எக்ஸ்ட்ரா சாமி பாட்டு அது மாதிரிலாம் நிறையா சொல்லி கொடுத்தாங்க கோயிலில் பூஜை எப்படி பண்ணணும் அதோடய மந்திரம் அதே மாதிரி இங்கே இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு வந்து அமாவாசை அமாவாசை யாகம் நடைபெறும் எல்லா எல்லா மந்திரமும் சொல்லி யாகம் நடைபெறும் அதே மாதிரி பௌர்ணமி பௌர்ணமி விளக்கு பூஜை இன்றைக்கி நடந்த மாதிரி விளக்கு பூஜை நடைபெறும் அதே மாதிரி யாராக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வாங்க ரொம்ப பிரசித்தி பெற்ற பிரசித்தி பெற்ற கோயில் சிதம்பரத்தில் இங்கே மட்டும்தான் பதினெட்டு சித்தர்கள் ஒன்றா பார்க்க முடியும் எல்லாரும் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வரணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன் நன்றி அம்மா அம்மா ஐயா சொன்னதுனால நான் இங்கே வந்திருக்கேன் நான் இங்கே நல்லா வேண்டி நான் இங்கே நல்லா படிக்கணும் எல்லாரும் நல்லா இருந்துடா வேண்டியிருக்கேன் இந்த கோயிலுக்கு வந்தால் எல்லாமே நிலைவேறணும்னு சொல்லியிருக்காங்க நான் இந்த கோயிலுக்கு வந்து யார் சேர்ந்து நிலைவேத்திக்கிறேன் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க

ભવદિષિધિખંડ કુડુ ભૂરી કુડુન ભૂરી કુટે જય જય હે મગિષાસુરમર્તિન રમ્યવર્તિ શૈલષ તે સુરવર વર્ષિ તો દર્શિ તુર્મુમિ હર્ષરથેગુણપોષિ શંકર દોષિ કૃપિષમોષિ કો तनुजनिरोषि नितिधिषुधरोषिन् दुर्मदशोषिणि सिन्धुषुते जय जय हे महिषासुरमर्तिन् रम्यकभर्तिनि शैलषते ऐ जगदम्ब मदम्ब कदम्ब हाशरते श्रीगरुषिरोमणि तुङ्गहिमालय शृङ्गणय मत्यगते மது மது இருக்கும்போது வந்து இந்த ஆன்மீகத்துக்குள்ள வந்தாங்க ஆமா ஆ வந்தாங்களுக்கு அவங்களை முத முதல்ல வந்து எல்லா குழந்தைகளும் போல இருக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டு இருப்பீங்க அவங்க வந்து நீங்கள் ஆன்மீகத்தில் போது நீங்கள் முதல் முதல்ல இந்த மாதிரி சொல்லும்போது உங்கள் மனசில் என்ன தோணுச்சு ஆரம்பத்தில் நாங்கள் வந்து வேண்டாம்னு தான் சொன்னோம் அதெல்லாம் உண்மைதான் அப்புறம் வந்து அகத்தேறி எனக்கு வந்து இது மாதிரிலாம் பண்ண சொல்லியிருக்காருன்னு சொல்லி ஐயாவை சொல்லி சொல்லலாம் அப்புறம் நாங்கள் கொஞ்ச நாள் யோசனை பண்ணி பார்த்தோம் ஏன் அதனுடைய விருப்பத்தை தான் நம்ம எடுப்பானே ஐயா ஒரு அகத்தியரே சொல்லும் போது நம்ம ஏன் அதை தடுப்பானே சரி பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஆரம்பிச்சு செய்யான்னு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர்ந்து பெரிய லெவலில் பின்னிக்கு வந்துருச்சு நான் அதுவாக போய் யாருகிட்டையும் எதுவும் கேட்கறது கிடையாது ஐ ஐயா பேரதுன்னா அது ஆட்டோமேட்டிக் வந்துகிட்டு இருக்குது போய் பெரிய ஐயாவோ அம்மாவோ போய் யாருக்கிட்டையும் இது மாதிரி நாங்கள் கோயில் வச்சுருக்கிறோம் எங்களுக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்கறது கிடையாது வர்றவங்க இதுமா என்னம்மா செய்யணும் இந்த ரோடை போட்டு கொடுக்கணுமா மண்டபத்தை கட்டி கொடுக்கணுமா லைட்டை போட்டு கொடுக்கணுமா இது மாதிரி அன்னதானம் பண்ணுங்க டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே இது மாதிரி எங்க பேரண்ட்ஸுக்கு எங்க அப்பா நினைவு எங்க அது மாதிரி ஒருத்தவங்களுடைய பிறந்த நாள் அது மாதிரி இதுக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக் அவங்களே வந்து முன்னே நின்று செய்கிறாங்க சுத்து இருக்கிற கிராமத்து மக்கள்லாம் நல்ல சப்போர்ட் தேங்காய் காய்கறி எது அவங்க வீட்டுல விளையும் இவங்க கேட்காமையே கொண்டாந்து அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது இவங்களுக்கு ஒன்றும் சிரமமே ஒன்றும் இல்லையே ரொம்ப அடி வாங்கிருக்கா இந்த விஷயத்துக்கு எல்லாம் நிறைய கோயில் கோயில் ஓடி போயிருவா சின்ன பிள்ளைல நிறைய இடத்துக்கு ஓடி போயிருவா நம்ம பார்த்துட்டு போய் இழுத்துட்டு வந்து நாங்க நிறைய தடவை அடிச்சு கூட இருக்கோம் இருந்தாலும் அவளோட அந்த மைண்ட் மாறவே இல்லை அது அப்படியே இருந்ததால சரின்னு கொஞ்சம் அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் ரொம்ப அதிகமானது கல்யாணம் வரைக்கும் நல்லாதான் அப்புறம் ஒரு நம்ம கட்டுப்பாட்டுலாம் இருந்தாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க செய்ய வேண்டியதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே குழந்தைங்க முத உண்டு இப்ப குழந்தைங்களுக்கு எல்லா பாட்டுக்குமே தெரியும் திருவாசகத்துல இருந்து எல்லாமே தெரியும் எல்லாமே சொல்லி கொடுத்து வளர்த்து வச்சிருக்கா எனக்கு ரொம்ப சந்தோஷம் பிள்ளைங்க எல்லாம் பாட்டு படிக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் கேட்கறதுக்கே இன்னும் இருக்கும்போது வந்து நல்லா இருக்கும் நிச்சயமா இப்ப வந்து இப்ப நான் நிறைய பேர் கடவுள் கிட்ட பேசுறது கடவுளை பாக்குறதே பெரிய விஷயம் அவங்க வந்து அவங்க கூட பேசுறாங்க சித்தர்கள் பேசுறாங்க அப்படின்னும் போது முதல் முதல்ல நீங்க கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது என்கிட்ட இவங்க எல்லாம் பேசுறாங்கன்னு போது உங்களுக்கு வியப்பா இருந்ததா எப்படி பிரம்மிப்பாதான் வியப்புக்கு எங்க வீட்டுக்காரங்க எல்லாருக்கும் கொடுத்து வைக்காது இல்ல இந்த எங்க ஃபேமிலில எங்க மாமியாருக்கு அந்த மாதிரி வரும் எங்க மாமனாருக்கும் இருக்கும் மாமியாருக்கும் எங்க நாத்தனாருக்கு இவங்களுக்கு எல்லாம் வந்து சாமி வரும் அவங்க பரம்பரையில வந்ததால வண்டி தனியா அது ஆயிடுச்சே என்னன்னு தெரியல எங்க வீட்டுல எங்க வீட்டுல யாருக்கா ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம இல்லாம போதே இல்லை ஏதோ ஒரு ஏதோ ஒரு நடக்க போகுதுன்னா எங்க மாமியார் முதல்ல வந்து சாமி வந்து அவங்களுக்கு சொல்லிடுவாங்க முன்கூட்டியே சொல்லிடுவாங்க இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு போகாத இவனை அனுப்பாத இந்த இடத்துல இது செய்யாத அப்படின்னு அவங்க சொல்றது அதனால அது ஜீன்லேயே இருக்கும்னு எனக்காது அது அப்புறமா தோணி தோணி போக போக புரிஞ்சுக்கிட்டு நாங்களே விட்டுட்டோம் வேணாம் நம்ம அவ்வளோ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சின்ன தான் நம்ம இவ்வளோ கண்டிஷன் இப்போ கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க ஆயிடுச்சு இப்போ அதுங்க அவங்களோட ஃபேமிலியோட சேர்ந்து தானே பாத்துக்கிறாங்க அது மட்டும் நான் மட்டும் ஃபேமிலியை மட்டும் விட்டுடாதே இருமா அது மட்டும் தான் நான் சொல்லிட்டு கொடுக்கறேன் நாங்கள் வேற ஒன்றும் சொல்றது நீங்க உங்க சௌரியத்துக்கு எது வேணாலும் சரி ரெண்டும் பொம்பளை பிள்ளையா இருக்கு அதனால வேணாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இப்பெல்லாம் ஒன்றும் நல்லா இருக்காங்க நடக்க வேண்டியது அவர் பேரை சொன்னாலே அது பற்றி நடந்துகிட்டு இருக்கு